ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இருபத்தஞ்சு வகையான பூஜை அறை டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரக்கூடிய இருபத்தஞ்சு விதமான பயனுள்ள குறிப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்மளோட பூஜை அறையை சுத்தம் பண்ணணும். எல்லா ஃபோட்டோஸையும் எல்லா சிலைகளையும் வெளியே எடுத்துட்டு நம்ம டெய்லி விளக்கேற்றுறோம்ல, ஸோ அதில் அந்த கருப்பானது மேலே எல்லாம் படிஞ்சிருக்கும். அந்த கருப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபோட்டோவுக்கு பின்னாடி ஒட்டடை எல்லாமே இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணி மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது பன்னீர் பச்சை கற்பூரம் போட்டு நம்ம அந்த சாமி ரூமை ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணிடணும். இரண்டாவது என்னென்னா, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சந்தனம் கூட கொஞ்சம் மஞ்சள், அது கூட பச்சை கற்பூரம், பன்னீர், ஜவ்வாது இதெல்லாம் போட்டு கலந்து சந்தனம் குங்குமம் ஃபோட்டோஸில் எல்லா சாமி படத்துலையும் வைக்கணும். இந்த மாதிரி பச்சை கற்பூரம் ஜவ்வாது எல்லாம் கலந்து நம்ம வைக்கும்போது நம்மளோட பூஜையோ பூஜை அறையை திறக்கும் போதே நல்ல ஒரு கமகமான ஒரு கோவிலுக்குள்ளே போகிற மாதிரியான ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமை தோறும் எப்பயுமே நம்ம வீட்டில் நிலவாசல் பூஜை பண்ணணும். ஏன்னா நம்மளோட குலதெய்வம் நிலவாசலில் நின்று தான் நம்மளுக்கு எந்தவித கெட்ட சக்திகளும் நம்ம குடும்பத்துக்குள்ளே வராமல் நம்மளுக்கு காவலாக நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வியாழக்கிழமையே வந்து நிலவாசலில் தண்ணீர் கூட பன்னீரும் ஊற்றி நிலவாசலில் நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். அடுத்தது என்னென்னா, மறுநாள் வெள்ளிக்கிழமை வந்து எழுந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்திலே நிலவாசல் பூஜை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. அப்போ அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் வச்சு தீப தூப ஆராதனை காமிக்கணும். அதுக்கு முன்னாடி அரிசி மாவால் லக்ஷ்மி தேவியோட பாதம் வரையலாம், தாமரையெல்லாம் வரைஞ்சி நம்ம சாமி கும்பிடும்போது இன்னுமே வந்து நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அரிசி மாவால் கோலம் போடுறத எறும்புகள் சாப்பிடும்போது நமக்கு அன்னதானம் பண்ண பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம பூஜையில் எப்பயுமே வந்து திருநீரும் குங்குமம் இருக்கணும். திருநீர் சிவனுக்குரியது, குங்குமம் சக்திக்குரியது. அது எப்பயுமே நம்மளுக்கு பூஜை அறையில் நம்மளோட வலது பக்கத்தில் வச்சுக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்த டிப் என்னென்னா, சாமி ரூமில் எப்பயுமே ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. கண்ணாடியோட சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது கண்ணாடியானது பல மடங்கு பல்கி பெருகி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சாமி ரூமில் எப்பயுமே ஒரு கண்ணாடி வச்சுக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அதுக்கடுத்த டிப் என்னென்னா, ஒரு அகல் மண் அகல் விளக்கில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுற்றி மஞ்சள் தேய்ச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த அகல் ஃபுல்லாகவும் கல் உப்பு போட்டுட்டு மேலே ஒரு விரலி மஞ்சள் வச்சு ஒரு ஐந்து ரூபாய் காயினை அதில் வச்சுட்டு அந்த கண்ணாடி முன்னாடி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இன்னுமே லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம வீட்டுக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் நம்ம எல்லார் வீட்டில் கண்டிப்பாக அன்னலக்ஷ்மி அம்மாவோட விக்கிரகம் இருக்கும். அவங்கள சும்மா கீழே வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பி அன்னலக்ஷ்மி அம்மாவுக்கு வஸ்திரம் சாத்தி அவங்க கையில் இருக்கிற அதை அட்சய பாத்திரம், அல்ல அல்ல குறை குறையாத அட்சய பாத்திரம், அந்த இதில் ஒரு ரெண்டு மூணு அரிசியையும் பச்சரிசியையும் போட்டு அவங்களுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு தான் நம்மளோட பூஜை அறையில் வைக்கணும். அடுத்த டிப் என்னென்னா, கோமாதா அவங்கள வழிபட்டால் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வழிபட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்கள எப்பயுமே ஒரு தட்டில் பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே தான் அவங்கள வச்சு நம்ம வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் கோமாதாவோட நெற்றியில் சிவபெருமான் இருக்கார், அங்கே குங்குமம் வைக்கணும். அவங்களோட வால் பகுதியில் லக்ஷ்மி தேவி இருக்காங்க, அந்த இடத்துலையும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அந்த வால் பகுதியானது நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்த டிப் என்னென்னா, நம்ம விளக்கேற்றும் போது குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்பவுமே சிறப்பு. ஏன் அப்படின்னா குத்து விளக்குல முப்பெரும் தேவிகள் இருக்காங்க. குத்து விளக்கோட மேல் பகுதியில் பார்வதி தேவி இருக்காங்க, இடைப்பகுதியில் லக்ஷ்மி தேவி இருக்காங்க, குத்து விளக்கோட அடிப்பகுதியில் சரஸ்வதி தேவி இருக்காங்க. அதனால் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்த டிப் என்னென்னா, எத்தனை விளக்கு வீட்டில் ஏற்றுனாலும் ஒரே ஒரு அகல் விளக்காவது கண்டிப்பாக ஏற்றிடுங்க. ஏன் அப்படின்னா அகல் விளக்கானது பஞ்சபூத சக்திகளையும் இணைச்சு செஞ்சாதான் ஒரு அகல் விளக்கு உங்களால் செய்ய முடியும். அந்த மாதிரி பஞ்சபூத சக்திகளோட இணைப்பில் உருவான ஒரு விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றும் போது ரொம்பவுமே சிறப்பு. எத்தனை வெள்ளி விளக்கு இருந்தாலும் எத்தனை குத்து விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் ஒரு அகல் விளக்காவது வீட்டில் ஏற்றுறது ரொம்பவுமே நல்லது. அடுத்த டிப் என்னென்னா, கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயும் விநாயகரோட படமாவது விக்கிரகமாவது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். அவங்களுக்கு எப்பயுமே பூ வைக்கிறீங்களோ இல்லையோ சின்னதாக ஒரு அருகம்புல் நீங்கள் வச்சு வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. டெய்லி நீங்கள் வைக்க முடியலனாலும் மாதத்தில் வர்ற சங்கடகர சதுர்த்தி சதுர்த்தி திதி அன்னைக்கு புதன்கிழமை, வாரத்தில் வர்ற புதன்கிழமை அவங்களுக்கு கொஞ்சமாக அருகம்புல் வச்சு வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பானது. அடுத்த டிப் என்னென்னா, நீங்கள் வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு, அதாவது காமாட்சி விளக்கு இருக்கும்ல, லக்ஷ்மி விளக்கு இருக்கும்ல, அதில் அதுக்கு கீழே ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே பச்சரிசி போட்டு ஒரு அஞ்சு ரூபாய் காயினை வச்சு அதுக்கு மேலே இந்த விளக்கை வச்சுக்கோங்க. அந்த விளக்கில் மூணு ஏலக்காய் மூணு கிராம்பு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட எண்ணங்கள் நிறைவேறதுக்கு லக்ஷ்மி தேவி உதவி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த விளக்கில் சேர்க்கக்கூடிய அத்தனை பொருள்களுமே நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரக்கூடிய பொருட்கள். அடுத்த டிப் என்னென்னா, வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வீட்டில் நிலவாசல் பக்கத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஒரு சைடு மஞ்சளும் ஒரு சைடு குங்குமமும் தடவி அதை நம்ம நிலவாசலில் நீங்கள் வச்சுட்டு வர்றது ரொம்பவுமே சிறப்பு. ஏன்னா மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் எல்லாமே வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமான பொருட்கள். லக்ஷ்மி கடாட்சத்தை உள்ளே இருக்கும். அதே இது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் நான் அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எந்த கெட்ட சக்திகளையும் விடாது. அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம நிலவாசலில் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு.
அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் ஒரு உரளி வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அந்த உரளியில் என்னென்ன போடணும் அப்படின்னா, தண்ணி ஊற்றிட்டு பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய், அப்புறம் ஒரு வெட்டிவேர் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அது அது மேலே பூக்களால் அலங்கரித்து வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க நல்ல எண்ணத்துலையும் வரலாம், கெட்ட எண்ணத்துலையும் வரலாம். அந்த மாதிரி அவங்க கெட்ட எண்ணத்தோட வர்றாங்க அப்படின்னா அவங்களோட எண்ண அலைகள் வந்து நம்ம வீட்டுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எந்தவித பாதிப்புமே ஏற்படுத்தாது. அந்த கெட்ட எனர்ஜியை எல்லாத்தையும் அந்த உரலியில் இருக்கிற நீரும் அந்த பூக்களும் அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ நம்ம ஒன் வீக்கு கொன்சோ இல்லை நம்ம அந்த பூ வாடிருச்சு, ஒரு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி வாடிருச்சு அப்படின்னாலும் மூணு நாளைக்கு ஒரு வாட்டி அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வெளியே நம்ம வீட்டுக்கு வெளியே ஊற்றிட்டு நம்ம திரும்ப ஒரு வாட்டி தண்ணி எல்லாமே போட்டு பூக்களால் அலங்கரித்து வீட்டில் வச்சுக்கலாம். இது ரொம்பவுமே சிறப்பு. வீட்டில் பெருசாக தான் உரளி வைக்கணும்னு கிடையாது, சின்னதாக ஒன்று கூட வாங்கி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்த டிப் என்னென்னா, வாரத்தில் ஒரு வாட்டி இல்லாட்டி ரெண்டு வாட்டியாவது கம்பல்சரி வீடு ஃபுல்லாக சாம்பிராணி பிடிச்சு விடுங்க. நீங்கள் கப் சாம்பிராணி தான் இருக்குது அப்படின்னா அந்த சாம்பிராணி கூட வீட்டில் போடலாம். ஆனால் வாரத்தில் ஒரு வாட்டியாவது இந்த கொட்டாங்குச்சியை எரித்து வீட்டில் அந்த சாம்பிராணி போட்டு அது கூட கொஞ்சம் வெண்கடுகு போட்டு நீங்கள் வந்து வீட்டில் சாம்பிராணி பிடிக்கும்போது நம்ம வீட்டில் கண் திருஷ்டி பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் உடனே வந்து அது போயிடும். நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கொடுக்கும். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் வெத்தலை பாக்கு வச்சு நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா அந்த பாக்கு வந்து கொட்டை பாக்காக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. வெத்தலை வாடுறதுக்குள்ளே அதை மறுநாள் அகற்றிட்டு அதை நம்ம எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். டெய்லி சாமி கும்பிடும்போது பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும். அவங்களுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸோ இல்லை இந்த டைமண்ட் கல்கட்டோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி நெய்வேத்தியம் அவங்களுக்கு வச்சு படைக்கணும். நம்ம டெய்லி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அப்போ நம்ம கும்பிடுற சுவாமிக்கும் நம்ம வந்து நெய்வேத்தியம் படைக்கணும். பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும், டெய்லியுமே மாற்றிடணும். செவ்வாய் வெள்ளி பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியில் ரெண்டு துளசி இலையும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டு வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்த டிப் என்னென்னா, நம்ம டெய்லி சாமி கும்பிடும்போது டெய்லியுமே பூக்களை மாற்றுறது ரொம்பவுமே சிறப்பு. அதுவும் அந்த நம்ம வைக்கக்கூடிய பூக்கள் வாசனை மிகுந்த பூக்களாக, அந்த பன்னீர் ரோஸு, மல்லிகைப்பூ இந்த மாதிரி பூக்களாக இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. பெரும்பாலும் நம்ம அம்மன் கோவிலுக்கு போனோன்னா ஒரு நல்ல சூப்பரான சாம்பிராணி ஸ்மெல் வரும். அது வேற ஒன்றும் இல்லைங்க, தசாங்க பவுடர் தான். தசாங்கம் கூட பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜவ்வாது போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோன்னா அது வந்து டெய்லியுமே நம்ம வீட்டில் வந்து அதை ஏற்றலாம். அது கூடயே ஒரு கோன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த அச்சில் வந்து எடுத்து நம்ம டெய்லியுமே வந்து நம்ம வீட்டில் அதை ஏற்றும் போது கோவிலுக்கு போனால் என்ன ஸ்மெல் வருமோ அதே மாதிரி நம்ம வீடுமே கோவில் மாதிரி இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, நம்மளோட பூஜை அறையில் ஒரு சின்ன லைட்டாவது எப்பயுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம தூங்க போகும்போது அந்த லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு பூஜை அறையை இருட்டாக்கிட்டு எப்பயுமே போகக்கூடாது. அதனால் ஒரு சின்ன லைட் எப்பயுமே பூஜை அறையில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு லைட்டு வந்து நம்ம அங்கே போடுறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த இருபத்தி அஞ்சு வகையான டிப்ஸுமே எங்கள் வீட்டில் நான் கடைபிடிக்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எது எது உங்களால் செய்ய முடியுமோ கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கும் சகல சௌபாகியங்களும் இறைவன் கொடுப்பாரு. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.